விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? கோடி ஜென்மம் நான் எடுத்தேன் குருநாதன் துணை இருந்தால். கோடி ஜென்மம் நான் எடுத்தேன் குருநாதன் துணை இருந்தால். உனக்குன்றே முனையாக எனையாக்குவேன், உனக்குன்றே முனையாக எனையாக்குவேன். நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது, நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது, நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா? உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கடம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? தய கோயிலில் வசித்திடும் உன்னையே எப்படி மறப்பேனையா? முருகா, இதய கோயிலில் வசித்திடும் உன்னை.
பிரதோஷம் தான் விசேஷமான நாட்கள். பிரதோஷம் அப்போ ரொம்பவே நல்லா இருக்கும். நான் வந்திருக்கேன் சிவராத்திரி அந்த மாதிரி அஹ், தீபம் அப்பெல்லாம் வந்திருக்கேன். ரொம்ப விசேஷமா இருக்கும்.
அவ்வளோ வந்து விசேஷமா.
அப்போ இப்ப சாமி பார்க்கவே கிட்டத்தட்ட மூணு மணி நேரம், டூ ஃபோர் ஹவர்ஸ்.
நீங்க எந்த ஏரியால இருந்து வரீங்க ஐயா?
கோட்டூர்புரம் இங்க பக்கம் தான்.
இருந்து வந்திருக்கீங்க, மலேசிய தமிழர்கள் நீங்க.
ஆமா.
ஆ சொல்லுங்க, இந்த கோயிலோட மகிமை பத்தி சொல்லுங்க. நீங்க மலேசியால இருந்து எத்தனை வருஷமா அந்த கோயிலுக்கு வந்துருக்கீங்க?
இல்ல, ஆஹ் இது இது வந்து என்னோட ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த கோயிலுக்கு வரேன். ஆஹ் அருள்மிகு ஸ்ரீ கபிலேஸ்வரர். ஆஹ் இந்த கோயிலோட மகிமை வந்து இப்போதான் ஒரு நாங்கள் இங்கே புதுசுல, ஸோ நான் இப்போதான் ஒருத்தவங்கள்ட்ட கேட்டேன். அவங்க சொன்னாங்க இந்த கோயில் உள்ள ஆஹ் கலிகாம்பாள் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க அப்படின்னு, எது கேட்டாலும் நம்மளுக்கு கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. ஆஹ்.
வணக்கம், ஆஹ் என் பேர் தேன்மொழி. நான் ஃப்ரம் மலேசியா. ஆஹ் இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்தியாவுக்கு வந்திருக்கேன். ரொம்ப நாளாக வரணும்னு நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் அது இந்த தடவை தான் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஆனால் இங்கே உள்ள வந்து இந்த கோயிலுக்கு ஒவ்வொரு கோயிலுக்கும் நாங்கள் வந்து திருச்சியிலேருந்து இறங்கி இங்கே வந்திருக்கோம். அப்படியே ஒவ்வொரு கோயிலாக நாங்கள் பார்த்துட்டு வந்திருக்கோம். ஆனால் எல்லா கோயிலுமே சூப்பராக இருக்குது. ஆஹ் அதோட நம்ம தமிழ் தாய் மண்ணுக்கு வந்தது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆஹ் இங்க உள்ள பாரம்பரிய இது ஆஹ் சாரி கட்டியிருக்காங்க. அதே மாதிரி வந்து நம்மளும் இந்த சாரி கட்டி அந்த பாரம்பரியத்தை வந்து கடைபிடிக்கும் போது ரொம்ப சூப்பர். கோயிலும் கோயிலுங்களும் வந்து அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கு. ஆஹ் ரொம்ப பிடிச்சிருக்குது எனக்கு இங்க வந்தது. அது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது இந்த தாய் மண்ணுக்கு வந்தது.
நீங்க எங்க இருந்து வரீங்க இந்த கபாலீஸ்வரர் கோயில்?
நம்ம மலேசியால இருந்து வந்திருக்கிறோம், ஃப்ரம் கேஎல்.
ஆ
This first time என்னோட ட்ரிப் வந்து.
ஆ
ஆக்சுவலி எனக்கு டெம்பிள் எல்லாம் பிடிச்சிருக்குது.
ஆ
ஆஹ் எல்லாமே ஒரு அனுபவம் எனக்கு. ஃபர்ஸ்ட் டைம் இது வந்து ஹாப்பியா இருக்கு. பட் என்ன ஒன்று, க்ரௌடட்டா இருக்குது. எங்களுக்கு வந்து பிளஸிங் சில டெம்பிள் வந்து எங்களுக்கு கிடைக்குது, சில டெம்பிள் வந்து சரியா எங்களால பார்க்க முடியல. Because அந்த லைட் வந்து எங்க மலேசியால வந்து நல்லா கிளியரா இருக்கும். விளக்கு தீபம் உள்ளுக்கு வச்சிருக்கனால ஒரு அளவுக்கு எங்களுக்கு பிளஸிங் கிடைக்குது. இப்போ கபாலீஸ்வரர் கோயில் வந்து ஆக்சுவலி மலேசியால வந்து நான் பார்த்ததில்ல. ஆஹ் ரொம்ப செல்டம் வந்து அம்மன் கோயில், சிவன் கோயில், whatever இருக்குது. கபாலீஸ்வரர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இது வந்து மெயின் இது நான் இது மூலஸ்தானம் தான் பார்க்குறேன். ஸோ எனிவே ஹாப்பி எனக்கு வந்து டெம்பிளுக்கு வந்து இது ஃபர்ஸ்ட் my ஜேர்னிலாம். Ah okay, anyway I my thank you so much.
ஆயிரத்தி இரநூறு வருஷம் வரைக்கும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
கபாலீஸ்வரர் கோயில் சுமார் ஆயிரத்தி இரநூறு வருஷம் இருக்கு.
ம்.
வேற நீங்க எந்த ஏரியால இருந்து ஐயா வரீங்க?
நான் மயிலாப்பூர்.
கோயில் விசேஷமான நாட்கள் என்ன நினைக்கலாம்?
மாசி திருவிழா ரொம்ப விசேஷம். அதாவது பங்குனி பங்குனி திருவிழா பங்குனி திருவிழா ரொம்ப விசேஷம். ரெண்டாவது சிவராத்திரி ரொம்ப விசேஷம். மற்றபடி டெய்லி அம்மனும் அம்மாவும் அவை ஐயாவையும் அம்மாவையும் பார்க்காத நாள் இல்லைங்கிற மாதிரி நிறைய மக்கள் இங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க டெய்லி வந்து தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த சக்தி வந்து அவங்களுக்கு புரியுது. வெளியூர்ல இருந்து நிறைய பேர் வராங்க. ஃபாரி பொதுவாக அந்த ஃபாரினர்ஸ் நிறைய பேர் வராங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஃபேன்சியாக வந்து பார்த்துட்டு போறாங்க. பட் ஆனால் உள்ளூர் வாசிகளை பொறுத்த வரைக்கும் இது பிரதான கோயில் இது.
நான் மலேசியால ஈப்போல இருந்து வரேன்.
ஈப்போல இருந்து. இப்ப இது கபாலீஸ்வரர் கோயிலுக்கு எத்தனை டைம் வரீங்க? ஃபர்ஸ்ட்
இல்ல, இதான் மூணாவது தடவை வரேன். ம்.
கோயிலோட உள்ள ம- அது எப்படி இருக்கு கோயில்? எப்படி உள்ள மகிமை?
ஓகே தான், நல்லா இருக்குது.
கபாலீஸ்வரர் ஒரு நாள் பார்த்தோன்னா டெய்லி பார்க்கணும் போல தோணுற மாதிரி வரீங்க.
ஆமா.
அற்புதமே அற்புதம்.
அதுதான், ஆமா, இங்க நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு, ஓகே தான். நான் இது மூணாவது தடவை இங்க தமிழ்நாட்டுக்கு வரேன்.
தனியா வந்திருக்கீங்க, தனியா வந்திருக்கீங்களா?
இல்ல, இந்த குரூப்போட வந்திருக்கேன், இந்த குரூப்போட.
இதே மாதிரி மலேசியால மலேசியால உங்க மலேசியால இந்த மாதிரி பெரிய தமிழ் முருகர் கோயில் இருக்குல்ல?
ஆமா, கேரள இருக்க.
சிவன் கோயில் பெரிய கோயில் எதுவும் உண்டா?
சிவன் கோயில் பெரிய கோயில் இருக்குது, இருக்கு. சிவன் கோயில் பெரிய கோயில் இருக்குது. ஈப்போலயும் ஒரு பெரிய கோயில் இருக்கு, சிவன் கோயில்.
எல்லா நாட்டுலயும்
எல்லா நாட்டிலயும் இருக்குது. அல்ல, இங்க கே- மலேசியால முக்காசி சிவன், அங்க பார்வதி, அந்த மாதிரி இந்த மாரியம்மா, ஆஹ் அதெல்லாம் இருக்கிறாங்க. காளியம்மா, முனீஸ்வரர், நிறைய டெம்பிள் இருக்குது.
Speeches, take it.
Oh, we're quite impressed with the, the temple.
Ah, okay.
Lord, Lord Shiva give us a lot of spirituality and quite happy with it. And uh, came here to be blessed. And I think I, I got blessed. I'm very grateful of our driver as well to give us the guidance as well. So thank you so much.
கோயிலை பத்தி சொல்லுங்க.
அருள்மிகு கபாலீஸ்வரர் கோயிலுக்கு நிறைய தடவை வந்திருக்கேன். நிறைய கெஸ்ட் அழைச்சிட்டு வந்திருக்கேன். கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா வந்துட்டு இருக்கேன். இங்க வர்றதுல வந்து ஒரு மன ஆத்ம திருப்தி இருக்கு. வைப்ரேஷன் நல்லா இருக்கு. ஆஹ் ஓம் நமச்சிவாய.
கபாலீஸ்வரர் கோயில் சுமார் எத்தனை வருஷமா ஐயா இருக்கு?
இந்த கோவில் வந்து நூறு வருஷத்துக்கு மேலே இருக்க கோவில்.
ஆ
ரொம்ப அருமையாக எனக்கு ரொம்ப பிடிச்ச கோவில்.
இந்த கோயில்ல விசேஷமான நாட்கள் என்ன நினைக்கலாம் ஐயா?
இந்த விசேஷமான நாட்கள் வந்து பிரதோஷம், பௌர்ணமி எல்லாம் இருக்கலாம்.
ஆ ஆ
இந்த கோயிலில் எல்லா நாட்களும் கூட்டம் அதிகமாக வரும்.
ஆ
இந்த கோயிலுக்கு வராதவங்க ம இருக்க மாட்டாங்க. சென்னையில் இருக்கவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ரொம்ப பிடிச்ச கோயில்.
ஆ
எப்பப்போ எனக்கு முடியுமோ அப்போல்லாம் நான் வந்து இந்த கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போவேன்.
ஆமா இருக்கு.
நான் வந்து கோயம்புத்தூர் ஆக்சுவலாக.
ஆ ஆ
இங்கே வந்து என்ன போய் மயிலாப்பூர் குழந்தை ஆனந்த சுவாமியை பார்க்க வந்தோம்.
ஆ
அப்படியே வந்து பக்கத்துல இது ரொம்ப வருஷம் ரொம்ப பழமையானதுன்னு சொன்னாங்க. இங்க வந்து தரிசனம் பண்ணிட்டு நாங்க கிளம்புறோம்.
ஆ இந்த கோயில்ல விசேஷமான நாட்கள் என்ன நினைக்கலாமா?
அது எனக்கு.
ஐயா, கபாலீஸ்வரர் கோயில வச்சுருங்க ஐயா.
கபாலீஸ்வரரை பற்றி சொன்னோன்னா என்ன சொல்கிறது, அவரை வழிபட்டவங்க நல்லா தான் இருக்கிறாங்க.
ஆ ஆ
பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இருக்குது. அவரை தினசரி வழிபட்டால் வாழ்க்கையில் இன்னும் மேம்மேல மேலே வரலாம். அவரை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. வழிபட்டவங்களுக்கு தெரியும் அது. சும்மா ஏதோ சொல்லணும்னு சொல்லக்கூடாது, இருக்கிற உண்மை இதுதான். தினசரி வழிபட்டால் தினசரி மாற்றங்கள் வரும். கபாலீஸ்வரர்.
ரொம்ப நன்றிங்க.
இருக்காரு, ஒரு குறை கிடையாது.
ஆ ஐயா ஐயா தான் தெய்வமாய் சொல்றாரு.
ஆமா, கேட்டதெல்லாம் கொடுப்பாரு, கேட்காதையும் கொடுப்பாரு.
கபாலீஸ்வரர் கோயில்லாம்
எல்லாம் கற்பகம்மாள் கூட சேர்ந்து கொடுப்பாரு.
ஆ சரி,
குறை கிடையாது, ஒரு குறை கிடையாது.
நீங்க இது கோயில் விசேஷமான நாட்கள் என்ன நினைக்கலாம் ஐயா?
எல்லா நாளும் விசேஷம் தான். நம்மளுக்கு தான் கெட்ட நேரம். கபாலிக்கு எந்த நேரம் நல்ல நேரம் தான்.
ஆ வரோம். இங்க எந்த ஏரியால இருந்து ஐயா வரீங்க?
நான் இந்த மயிலாப்பூர் தான்.
ஓகே, ரொம்ப நன்றிங்க. கோயிலோட அற்புதத்தை பத்தி சொல்லுங்க. கபாலீஸ்வரர் கோயிலோட அற்புதத்தை சொல்லுங்க. சிரிச்சுட்டே சொல்லுங்க. எப்போ இந்த கோயிலுக்கு வரீங்க ஐயா?
இப்போ தான் முதல் தடவை வரோம்.
முதல் தடவை வரீங்க.
ம்
கோயிலில் உள்ள எப்படி எல்லாம் ஜம்முன்னு எப்படி நல்லா இருக்கு.
நல்லா நல்லா நீட்டாக இருக்குது கோயில். நல்ல அர்ச்சனை, நல்லா மன திருப்தியாக இருக்குது.
நீங்க எந்த ஏரியால இருந்து ஐயா வரீங்க?
கரூர் மாவட்டத்துலேருந்து வரோம்.
கரூர்ல இருந்து வரீங்களா? சரி சரி.
கரூர் மாவட்டத்துலேருந்து வரோம்.
ஆ ஆ வேற சாப்பாடுலாம் எப்படி?
ம் சாப்பாடெல்லாம் இனிமேல் தான் போய் சாப்பிடணும்.
அன்னதானம் எல்லாம் உள்ள நிறைய உண்டு. அன்னதான சாப்பாடுலாம் இல்லை கோயில்ல.
முத முறையாக வரோம் கோயிலுக்கு. கோயிலோட அம்சம்லாம் அருமையாக இருக்குது. எந்த ஒரு இது இல்லை, மன திருப்தியாக இருக்குது. மனசுக்கு அமைதியாக சந்தோஷமாக இருக்குது, நிறைவாக இருக்குது.
கபாலீஸ்வரர் அற்புதத்தை சொல்லுங்க.
கைலாயத்துல ஈஸ்வரனும் பார்வதியும் இருந்தாங்க.
ஆ
அவ ஈஸ்வரன் ஏதோ சொல்லிகிட்டே இருந்தாரு. இந்த அம்மா கவனிக்கல.
ஆ
எதிரில் வந்து மயில் ஆடிட்டு இருந்தது, அதையே பார்த்துட்டு இருந்தாங்க.
ஆ ஆ ஆ
மயங்கிட்டாங்க. அப்புறமா கபாலி என்ன என்ன இப்படின்னு மகாதேவா, அப்புறமா நீ வந்து நான் கேட்டது நீ கவனிக்கல நான் சொன்னதை, அதனால நீ மயிலா போயிடு, மயில் உருவா எடுத்து போயிடுனாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் இந்த மயிலை எடுத்து வந்தாங்க. அந்த அம்மா மயில் பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க ஈஸ்வரனுக்கு.
ஆ ஆ
அப்புறம் பங்குனி மாசம் உத்தரத்துல வந்து அந்த ஈஸ்வரனை வந்து கபாலி கற்பாமலை ஆட்கொண்டு போயிட்டாங்க. அது இல்லாம கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாரு. அது இல்லாம இன்னொரு விசேஷம் என்னன்னா, திருஞான இந்த ஊர்ல சிவநேச செட்டியாரும் ஒருத்தர் இருந்தாரு.
ஆ
அவர் என்ன பண்ணாருங்க, அவருக்கு ஒரே ஒரு பொண்ணு, குழந்தை வளரச்சு அவர் சிவபக்தியா இருந்தா.
ஆ
இவன் வந்து ஈஸ்வரனுக்கு தான் திருமணம் பண்ணி வைக்கணும், இந்த திருஞான சம்பந்தருக்கு தான் திருமணம் பண்ணி வைக்கணும்ன்ற ஒரு இது வச்சிருந்தாரு. அப்ப என்ன பண்ணாங்க, குழந்தை ஒரு நாள் பாம்பு தீண்டி இறந்து போயிட்டு இருந்து இறந்து போயிட்ட உடனே அந்த பா ம இது சாம்பலெல்லாம் எடுத்து ஒரு பானையில வச்சு கட்டி வச்சுட்டாங்க. திருஞான சம்பந்தர் வராரு இந்த மயிலாப்பூருக்கு. வரச்ச என்னது என்னதுப்பா இந்த நான் உனக்காக வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த பானையை எடுத்து கொடுக்குறாரு. ஒரு பத்து பதிகம் பாடுறாரு அவரு. பாடின உடனே அந்த அம்மா உயிர் போயிட்டாங்க. பதினெட்டு வயசு பொண்ணு ஆயிட்டாங்க. சரிப்பா நீ திருமணம் பண்ணிக்கோ அப்படிங்கிறாங்க. நான் வந்து இப்போ உயிர் கொடுத்துட்டேன், நான் தகப்பன் ஸ்தானத்துல இருக்கேன், நான் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, நீங்க நல்ல இடத்துல பார்த்து குழந்தை கல்யாணம் பண்ணிக்க, தீர்காயுசோட இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவரு திருஞான சம்பந்தர் போயிட்டார். இந்த ரெண்டு விசேஷம் தான் கபாலி கோயில்ல. பத்து நாள் பிரமோற்சவம் பங்குனி மாசம் நடக்கும், ரொம்ப விசேஷம். கண் நான் அஞ்சு வயசுலேருந்து வரேன்.
நீங்க எந்த ஏரியால இருந்துமா வரீங்க?
கபாலீஸ்வரர் கோயில் ரொம்ப பழமையானது, ரொம்ப சக்தி வாய்ந்தது. மயிலாப்பூரோட மகிமையே கபாலி தான். அதனால கபாலி இல்லாம மயிலே இல்லை, மயிலே இல்லை கவிலை, மயிலே இல்லை கைலை, மயிலையில் கைலை, அதுதான் இங்க ஸ்பெஷாலிட்டி. அண்டு இங்க வந்து இது ஒரு பில்லர் ஆட்டம் மயிலாப்பூருக்கு காப்பாத்துறதுக்கு கபாலீஸ்வரர். எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்கு, எல்லாரும் வராங்க. ஆஹ் நல்ல உற்சவம் நடக்கிறது, நல்லபடியா நடந்துட்டு இருக்கு. ஆஹ் அதனால அந்த நம்பிக்கை தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கபாலியில ஆஹ் இங்க ரெகுலரா வருவேன், நான் ரெகுலரா வருவேன், ரொம்ப வருஷமா வந்துட்டு இருக்கேன். ஆஹ் கபாலி பார்க்கலைன்னா காலையில நம்ம பொழுது விடியாது, பார்த்துட்டு தான் நம்ம டே ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை எனக்கு ஒண்டி இல்லை, நிறைய பேர் இருக்கு. மயிலாப்பூர்ல இது ஒரு கபாலி ஒரு கோவில் வந்து ஒரு இருக்கிற லொக்கேஷன், அது ஒரு அருமையான லொக்கேஷன். அண்ட் எல்லாம் நல்ல விஷயமா நடக்கிறது.
ஏ திருஞான சம்பந்த பெருமானுடைய காலத்துக்கு முற்பட்ட தலம் இந்த தலம். இந்த தலம் இப்போ இருக்கிற இருப்பு மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் இப்போ இருக்கிற இடம் வந்து ஆங்கிலேயர் காலகட்டத்தில் புதிதாக கட்டி கொடுக்கப்பட்ட இடம். ஆனால் பாடப்பட்ட தலம் வந்து சாந்தோம் சர்ச் இருக்கிற இடத்துல தான் இருக்கு. சரிங்களா? திருஞான சம்பந்த பெருமானுடைய காலத்துக்கு முற்பட்ட காலம். இங்க சிவனேசன் செட்டியார்னு ஒரு செட்டியார் இருந்தாரு. அவருடைய பெண் வந்து திருஞான சம்பந்த பெருமானுக்கு திருமணம் செய்து கொடுக்கறதுக்காகவே அவர் வேண்டிக்கிட்டு வளர்த்தாரு. திருஞான சம்பந்த பெருமான் வந்து இந்த இறந்து போன பெண்ணை அவர் தந்தையார் வந்து எலும்பு சாம்பலமா வச்சு வச்சிருக்காரு அவர்கிட்ட ஒப்படைக்கிறதுக்காக. அப்படி ஒப்படைச்ச அந்த பெண்ணை மட்டிட்ட புண்ணையம் என்ற பதிகத்தை பாடி உயிரோடு திருப்பி மீட்டு கொடுக்கிறாரு திருஞான சம்பந்த பெருமான். அப்பேற்பட்ட அற்புதம் வாய்ந்த தலம். இங்க வாயிலார் நாயனாரும் திருத்தொண்டு செஞ்ச இடம். மனதாலேயே கோயில் கட்டிய நாயனார் அவர். அறுபத்தி மூணு நாயனார்ல வாயிலார் நாயனாரும் ஒருவர். இந்த தலம் வந்து மட்டிட்ட புண்ணையம்னு சொல்லக்கூடிய திருஞான சம்பந்த பெருமானால் பாடப்பட்ட தலம், பழமை வாய்ந்த தலம். கபாலி கற்பகாம்பாள் ரொம்ப கருணை உள்ள தெய்வம், வேண்டுவார்க்கு வேண்டுவதை ஈயும் தெய்வம்.
கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் ஒரு கிட்டத்தட்ட ரொம்ப பழமை வாய்ந்த கோவில். கிட்டத்தட்ட ஐநூறு அறுநூறு வருஷம் முன்னாடி இருந்த கோவில் இது. ஞான சம்பந்தருக்கு பால் ஊட்டின அந்த இது பெரிய விசேஷமான இது. புன்னை மரத்துல அஹ், அம்பாள் வந்து சிவனை பூஜை பண்ணிட்டு இருக்கா. மயிலாபுரின்னு அதனாலதான் அங்க பேர் வந்தது. அது ஒரு பெரிய கதை அது. அப்புறம் அந்த அஹ், பங்குனி இது வந்து உற்சவம் ரொம்ப விசேஷங்க. பத்து நாள் உற்சவம், கல்யாணம் உற்சவம் பிரமாதமா நடக்கும். அது மற்றபடி விசேஷமான ஸ்தலம் இது மயிலாப்பூர். எப்படி சொல்றது, இங்க இருக்கிறதுக்கு எல்லாருமே ரொம்ப கொடுத்து வச்சு இது பண்ணிருக்கோம். அந்த மாதிரியான ஸ்தலம் அது. அவ்வளவுதான் சார்.
அருமையான கோயிலுங்க. மனசு சா திருப்தியாக இருக்குது. இங்கே வந்து பார்த்த உடனே இந்த பெரிய கோயில் அந்த காலத்தில் எப்படி கட்டினாங்க, எவ்வளோ அருமையாக இருக்குது. நினைக்கும் போதே உடம்பெல்லாம் சிலுக்குதுங்க. அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. சுற்றி வரும்போதே இந்த கோயிலெலாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. அருமையாக இருக்குதுங்க. அருமையாக இருக்குது.
நாங்கெல்லாம் இந்த ஊர்லயே பிறந்து வளர்ந்தவங்க. அதனால எங்களுக்கு கோவிலை பத்தி சொல்லணுன்ற அவசியமே இல்லை. அம்மா கபாலி கற்பகாம்பாள் தான் உயிர் நாடி எல்லாமே. கபாலி கற்பகாம்பானாலே ரொம்ப ஒரு ஒரு விசேஷம்தான்.
நான் மயிலாடுதுறையை சேர்ந்தவன். செம்பனார் கோயில் பிரதேஷ் என்று சொல்வார்கள். நாதஸ்வர வித்வான் எஸ்ஆர்ஜி சம்பந்தம் ராஜன். அதில் சம்பந்தம் மூத்தவர் குமாரன் எஸ்ஆர்ஜிஎஸ் வசந்தகுமார் பேசுகிறேன். இந்த கோவில் ரொம்ப பிரசித்தி பெற்றது. நான் நைன்டீன் எயிட்டி டூவில் அதிகாரநந்தி விழாவில் நாதஸ்வர கச்சேரி நடத்தினேன். அப்பொழுது எனக்கு வயது டுவெண்ட்டி டூ தான் வயது. நானும் இங்கு வேலை பார்க்கும் தேவஸ்தானத்தில் வேலை பார்க்கும் என் தம்பி மோகன்தாஸும் நானும் வாசித்தோம். இந்த கோவிலில் என்ன என்று கேட்டால், வெள்ளி ஃப்ரைடே அம்பாளுக்கு, கற்பகாம்பாளுக்கு ஃபுல் பவர், பவர்ஃபுல். அது பல பேருக்கு தெரியாது. என் அனுபவத்தில் சொல்கிறேன். இப்பொழுதும் எனக்கு வயது அறுபது ஆகிறது, அறுபது வயசு ஆக போகுது. இந்த கோவிலுக்கு வந்து கொண்டுதான் இருக்கிறேன். மறுபடியும் ஒரு ரெண்டு ட்ரிப்பு இந்த தேர் திருவிழாவில் வாசித்திருக்கிறேன். நான் ஒரு இன்னும் நைன்டீன் செவன்டி எயிட்ல எங்க ஃபாதருடன் எஸ்ஆர்ஜி சம்பந்தராஜனா சகோதரர்கள் அவருடன் சேர்ந்தும் நான் வாசித்திருக்கிறேன். அப்போ எனக்கு வயது பதினெட்டு தான். இந்த தேர் திருவிழாவில் வாசித்தேன். அப்போது இந்த தேர் உள்ள அந்த நிலையிலிருந்து உள்ளார போவதற்கு ஃபோர் ஹவர்ஸ் ஆகும். இப்பொழுது பத்து நிமிஷம் கூட நிற்க மாட்டேங்குது. நாதஸ்வர வித்வான்கெல்லாம் செத்த வாசிக்கிறாங்க, உள்ளார போயிடுறாங்க. அப்போ வந்து எங்க அப்பா சித்தப்பாவும் நாலரை மணி கிட்ட ஃபோர் ஃபோர் ஹவர்ஸ் கிட்டத்தட்ட வாசித்து இருக்கிறார்கள். அப்பொழுதெல்லாம் பணம் ரொம்ப கிடையாது. இப்பொழுது ஓரளவு கொடுக்க கொடுக்கிறார்கள். ஆனா ரொம்ப நிற்பது கிடையாது. சா சாமி சரசரன்னு வந்துருது. அது என்னோட அனுபவம். நான் வந்து தமிழ்நாட்டில் போகாத தேவஸ்தானம் கிடையாது. அறுபடை வீட்டிலும் நாதஸ்வர கச்சேரி நடத்தி இருக்கிறேன். நான் தமிழிசை மன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வாசித்தேன். அப்போது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களும் முதலமைச்சராக இருந்தார். அவர் முன்னிலையில் வாசித்திருக்கிறேன். நானும் பிரதேஷா தான் வாசித்தோம். நானும் என் தம்பியும் வாசித்தோம்.
கோயிலில் நல்லா அபிஷேகம்லாம் நல்லா பண்ணுறாங்க சிறப்பாக. அன்னதானம்லாம் ரொம்ப நல்லா நடந்துட்டு இருக்கு.